ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மழை இல்லையேல் மரணமில்லாப் பெருவாழ்வு சாத்தியமில்லை.
பிறர் பொருட்டு செய்யக்கூடிய தானமும் தம் பொருட்டு செய்யக்கூடிய தவம். இந்த காலத்தில் இத்தனை ஞானிகள், ஒன்பது கோடி பேர் ஞானிகள் தோன்றியிருக்கிறார்கள் என்றால் பருவமழை பெய்திருக்கு. பருவமழை பெய்யாட்டி நேரம் ஒன்பது கோடி ஞானிகள் செத்திருப்பான். வள்ளுவன் சொல்லுவான், உழைவினார் கை மடங்கி நில்லை விளைவதுவும் விட்டோம் என்பார்கள். உழவு தொழில் செய்கிறவன் நான் செய் உழவு தொழில் செய்ய மாட்டேன் என்று அவன் கை கட்டினால் பற்றற்றவனுக்கு இங்கே என்ன வேலை, என்ன வேலை என்ன? உழவு என்ற அதிகாரத்தை பேசுவான். உழவினார் கை மடங்கி நில்லை விளைவதுவும் விட்டேம் என்பார்கள் இல்லை. பற்றற்று விட்டேன்னு சொன்னாலும் உழவு தொழில் இல்லை இல்லை என்றால் அவன் ஞானியாக முடியாது. அதே மாதிரி என்ன சொல்றான், தானம் தவம் இரண்டும் தங்கா. இந்த உலகத்தை தானமும் நடக்காது, தவமும் செய்ய முடியாது. தவத்துக்கு என்ன வேண்டும்? த பால் வேண்டும். இந்த துறைக்கு தவத்துக்கு பசும்பால் வேண்டும், பச்சரிசி வேண்டும், பாசி பயிறு வேண்டும். இப்போ நாங்கள் ஒரு நேரம் தான் சாப்பிட்றோம், மத்தியானம் மத்தியானம் சாப்பிடுவோம். அதில் பாசி பயிறு இருக்கணும். அடுத்து பசு ப ப பாசி பயிறு இருக்கணும், ப பசும்பால் இருக்க வேணும், அது நெய் இருக்கணும். அப்போ என்ன சொல்கிறான், இந்த இதை வந்து தவம் இந்த வாய்ப்பு இல்லை என்றால், பருவமழை இல்லை என்றால் பசும்பால் கிடைக்காது, பாசி பயிறு கிடைக்காது, நெய் கிடைக்காது. அப்போ பிறர் போட்டு செய்யக்கூடிய தானமும் நடக்காது. தம் பொருட்டு நம் தன் ஆன்மா ஆன்ம பலம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்கு மழை அவசியம். மழை இல்லைன்னா மரணமில்லா பெருவாழ்வுக்கு இடம் இல்லை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.